நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளோ போட்டியாளர்கள் பாடினாலும் ஒரே ஒரு போட்டியாளர் மட்டும் வேறொரு மாநிலத்திலேருந்து வந்து ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடு தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து ஒவ்வொரு வாரமும் வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Thanseera. அப்படிப்பட்ட நம்ம Thanseera அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு லவ் மெலடி சாங் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த சிறப்பு விருந்தினரான JAYAM RAVI அவர்கள் இதுவரைக்கும் இல்லாத வகையில எழுந்து நின்று கைத்தட்டி சல்யூட் அடிச்சு பாராட்டி இருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் JAYAM RAVI மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்த சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமா பாடி அதை திறமையான போட்டியாளரான Thanseera அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல ஆர்யாவுடைய மദ്രാசப்பட்டினம் படத்துல நா முத்துக்குமாரனுடைய வரிகள்ல ஜி வி பிரகாஷனுடைய இசையில ANDREA மற்றும் ஜி வி பிரகாஷ் அவர்கள் பாடிய பூக்கள் பூக்கும் தருணம்ன்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அது விக்ரமோடு சேர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா JAYAM RAVI அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியாளருக்கும் செய்யாத வகையில எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டினதோட மட்டும் இல்லாம நம்ம Thanseera அவர்களுக்காக சல்யூட்டும் அடிச்சிருந்தாரு. அதன் பிறகு JAYAM RAVI அவர்கள் தன்சிராவுடைய பெர்ஃபார்மன்ஸை பத்தி பேசும்போது இது உண்மையிலேயே ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மன்ஸா இருந்தது, அப்படியே மேஜிக்கல் லவ் ஸ்பேஸ்க்கே கூட்டு போயிடுச்சுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும்போது இந்த பாடல கண்ணை மூடி கேட்கும்போது அப்படியே ஒரிஜினல் பாடல கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க தன்சிராவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல கொடுத்த அசத்தி இதற்கு சிறப்பு விருந்தினா வந்திருந்த JAYAM RAVI அவர்களை எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்ட வச்சதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.